வணக்கம் நேயர்களே. கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்களை சுற்றி வளைத்த போலீஸ் படைப்பிரிவு வந்தவர்கள் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டவர்களை பிடிக்க விடாமல் தடுத்து அவர்களுடன் போரிட்ட பெண்கள். இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். உங்கள் வீடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான சகல விதமான மின்சார உபகரணங்கள், மின் குமிழ்கள், தையல் இயந்திரங்கள் மற்றும் தளபாட வகைகளையும் ஒரே கூரையில் தரமான முறையில் நியாய விலையில் பெற்றிட North Power Electrical and Electronic. பண்டிகை காலங்களில் அதிரடியான விலை கழிவுகளிலும் இவர்களிடமிருந்து சகல மின்சார உபகரணங்கள், இலத்திரனியல் பொருட்கள் மற்றும் தளபாட வகைகளையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். North Power Electrical and Electronic, Palali வீதி, உரும்பிராய், யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் 0777 91 77 48. வடமாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தில் ராமநாதபுரம் சுடலக்குளம் பகுதியில் நீண்டகாலமாக கசிப்பு உற்பத்தி இடம்பெறுகிறது என்ற செய்தியினால் அந்த இடத்தை சுற்றி வளைத்து நடவடிக்கை எடுப்பதற்காக போலீஸ் குழு சென்றிருக்கிறது. அதில் சிறப்பு காவல் படை STF படைப்பிரிவும் சென்றிருக்கிறது. சென்றவுடன் அதை அறிந்த அங்கிருந்த 5 பெண்கள் உட்பட 10 பேர் அவர்களை அந்த இடத்திற்கு வந்து சந்தேக நபர்களை பிடிக்க விடாமல் மரக்கம்பங்கள், இரும்பு கம்பிகள் கொண்டு தாக்குதலை நடத்தி அந்த சந்தேக நபரை பிடிக்க விடாமல் அந்த சந்தேக நபரையும் தப்பியோட வைத்து தாங்களும் தப்பியோடி இருக்கிறார்கள். இதில் 2 STF படைப்பிரிவை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் காயமடைந்து கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை அறிந்தவுடன் போலீசார் உடனடியாக அங்கு சென்றிருக்கின்றார்கள். குறித்த பிரதேசத்திற்கு சென்று அங்கு நடந்த சம்பவங்களை பார்த்து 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 விசாரணைகளை நடத்தி தேடுதல்களை மேற்கொண்டு கிட்டத்தட்ட 10 பேரை கைது செய்திருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட 26 வயதிலிருந்து 32 வயது வரையிலானவர்கள், 18லிருந்து 32 வயதுக்கு உட்பட்டவர்கள், 45 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் எல்லோரும் இணைந்து தான் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்ததை அறிய முடிகிறது. அப்படி 10 பேரை கைது செய்த போலீசார் இன்று கிளிநொச்சி நீதிமன்றில் அவர்களை முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய நாட்டில், எங்களுடைய சமூகத்திலே தீமையான விடயங்கள் நடைபெறுகிற பொழுது எல்லோரும் உடந்தையாக இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. சட்டத்திற்கு முரணான செயற்பாடுகள் இடம்பெறுகின்ற பொழுது சமூகத்தில் வாழ்கின்ற ஒருவர் அது நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களுக்கோ அல்லது அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கோ செல்லலாம். போலீஸ் நிலையம் ஊடாக எங்களோட சமூகத்தில் இப்படி பிரச்சனை நடக்குது, எங்களோட சமூகத்திற்கு ஒவ்வாத பிரச்சனை, மாணவர்கள் பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறார்கள், உடனே அதை நிறுத்துங்கன்னு சொல்லி போலீஸ் நிலையத்தில் போனால் அந்த உத்தியோகத்தர்கள் வந்து அந்த நடவடிக்கைகளை எடுப்பார்கள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சந்தேக நபரை தப்பிக்க செல்ல வைப்பதற்காக வந்த போலீஸ் படையை போராடி தடுத்திருக்கிறார்கள். அந்த சந்தேக நபரையும் தப்பியோட வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த இடத்திற்கு கசிப்பு உற்பத்தி நிலையம் ஒன்று வேண்டும் என்று எடுத்துக்கொள்ளலாமா?
வேண்டாம் என்று மக்கள் நினைத்திருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்காது. சந்தோஷப்பட்டிருப்பார்கள். நீண்ட காலமாக கசிப்பு உற்பத்தி இடம்பெற்று கொண்டிருக்கு, இப்பயாவது வந்தீங்களே சார், பிடிச்சு கொண்டு போவோம், முதல்ல அனுப்பிச்சு விட்டா எங்களோட சமூகத்துக்கு பெரிய பிரச்சனை இது, எங்களோட குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை, நிம்மதி இல்லை, பிள்ளைகள் படிக்கலாது, எப்போ பார்த்தாலும் குட்டி வெறி சொல்லி இருப்பார்கள் இல்லையா? இது வந்த அதிகாரிகளை அவர்களை கைது செய்ய விடாமல் போராடி தடுத்து தப்பியோட வைத்திருக்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் என்ன சொல்வது, மிகவும் கவலையாக இருக்கிறது இல்லையா? இப்படியான சம்பவங்கள் சமூகத்தில் நடக்கின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தாமல் உடந்தையாக இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுகின்ற சந்தேக நபர்களிடம் விசாரணைகள் நடைபெறும். நீதிமன்றம் என்ன முடிவுகளை எடுக்கும் என்று பார்ப்போம். தப்பியோடியவர்கள் கைது செய்யப்படுவார்களா? கசிப்பு உற்பத்தி கட்டாயமாக எங்கே நடந்தாலும் அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். சட்டத்திற்கு முரணான எந்த ஒரு வேலை திட்டங்களும் நடவடிக்கைகளும் இலங்கையில் செய்ய முடியாது. இது மன ரீதியாக நாங்கள் யோசிக்க வேண்டும். அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இருந்தால்தான் இதெல்லாம் செய்ய முடியாது, மற்றபடி வேறு யார் செய்தாலும் செய்யலாம், அந்த நிலை வேண்டாம். யார் ஆட்சி அமைத்தாலும் அமைக்கட்டும், பிரச்சனை இல்லை. எங்கட மனதில் நாங்கள் யோசிக்கணும், எங்கட சமூகத்துக்குள்ளே இந்த தொழில்கள் வேண்டாம், இப்படியான நடவடிக்கைகள் வேண்டாம், அது எங்களோட சமூகத்திற்கு தீங்கான விளைவை ஏற்படுத்தும். நாளைக்கு மற்ற சமூகத்தினர் மற்ற ஊரவர்கள் எங்களை ஊரை பற்றி சமூகத்தை பற்றி இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். இங்கே கசிப்பு உற்பத்தி இருக்குது, அங்கே இது இருக்குது, அங்கே இது இருக்குது, இதெல்லாம் எங்களுக்குத்தான் வெட்கம், வேதனை, அவமானம் இல்லையா? அதால் நாங்கள் மனம் திருந்தி அதை இல்லாமல் ஒழிக்க வேண்டுமே தவிர அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அவர் ஜனாதிபதி அவர் வந்தால் பிடிப்பார், அவற்றையில் செய்யலாம், மற்றார்கள் வந்தால் செய்யலாம், அப்படி இல்லை இல்லையா? யார் வந்தாலும் நாங்கள் மன ரீதியாக மனம் திருந்தியவர்களாக இருக்க வேண்டும். எனவே கிளிநொச்சி ராமநாதபுரம் சுடலகுளம் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தை மிகவும் கவலையுடன் நாங்கள் பார்க்கிறோம். கவலையாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சட்டத்திற்கு முரணான வேலைக்கு மக்களுடன் போகிறார்களே, உடந்தையாக இருக்கிறார்கள் என்பது வேதனையாக இருக்கிறது. பார்க்கலாம், உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் உறவுகளை. மீண்டும் சந்திப்போம்.